இஸ்ரேலுடைய ராணுவ தளபதி இயால் ஜமீர் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில காசாவில் இருக்கக்கூடிய படைகள் ரொம்ப மன அழுத்தத்துக்கு உள்ளாகி இருக்குது என்பதை ஒப்புக்கொண்டிருக்கிறார். ஒப்புக்கொண்டதற்கு பதிலாக அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, நாங்க முப்பது சதவீதமான படைகளை காசாவில இருந்து குறைப்பதற்கு முற்படுகிறோம் என்றிருக்கிறார். ஆனா அரசாங்கத்தினுடைய அமைச்சர்கள் பல பேரும் இந்த குறைப்பை வந்து செய்யக்கூடாதுங்கிறாங்க. ஏன்னா நீங்க படைகளை குறைச்சிட்டீங்கன்னு சொன்னா நம்ம அடி வாங்குறது கூடுதலா போயிரும். இன்றைக்கு ரஷ்யாவும் ஈரானும் ஒரு கடற்படை பயிற்சியை ஆரம்பித்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகிறது. குறிப்பாக காஸ்பியன் கடல்ல இந்த கடற்படை பயிற்சி அவங்க செய்ய போறாங்க. ஈரான் ரஷ்யாவினுடைய கூட்டணி வலுவாக இருக்கிறது என்பதை நம்ம புரிந்து கொள்ள முடிகிற அதே நேரத்தில் ஐரோப்பிய நாடு ஒன்று இரண்டு இஸ்ரேலை சேர்ந்தவர்களை கைது செய்வது இதுதான் முதல் தடவை. எனவே சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகளில் அறுநூற்றி ஐம்பத்தி நான்காவது நாளாகவும் என்னவெல்லாம் நடந்து வருகிறது என்கிற செய்திகளை தான் இன்னைக்கும் நம்ம பார்க்க இருக்கிறோம். நமக்கெல்லாம் தெரியும், காசாவில் ஒரு உடனடி யுத்த நிறுத்தம் கொண்டு வரப்பட வேண்டும் என்று பல முயற்சிகள் நடைபெற்று வந்தாலும் அந்த முயற்சிகள் எல்லாம் எடுபடாமல் போவதற்கான அடிப்படை காரணமாக இருப்பது என்னன்னு சொன்னா, காசாவை சண்டையில் ஜெயிக்க முடியாதவர்கள் எப்படியாவது சமாதானத்தின் போர்வையில் வெற்றி கொள்ள வேண்டும் என்கிற ஒரு முனைப்பு காட்டுகிறார்கள். காசா மக்களுக்கு சாப்பாடு தர மாட்டோம், அவங்களுக்கு ஆடைகள் கிடைக்காது, அவர்களுக்கு மருந்துகள் கிடைக்காது, தண்ணீர் கிடைக்காது, இதெல்லாம் நாங்க தராம இருப்போம். எனவே நிர்பந்தம் கருதி இதை எடுத்துக்கிறதுக்காகவாவது நீங்க நாங்க சொல்றதை கேட்கணுங்கிறது தான் அவர்களுடைய முழுமையான முயற்சியாக இருக்கிறது. அந்த அடிப்படையில தான் இஸ்ரேல் தொடர்ந்து காசா மீதான உணவு கொடுக்காத முற்றுகையை நடத்தி வருகிறது என்கிற காட்சிகளை நம்ம தொடர்ந்து பார்க்க முடிகிற அதே நேரம் உணவு இல்லாமல் அங்கிருக்கக்கூடிய அப்பாவிகள் செத்து மடிகிற காட்சிகளையும் நம்ம தினம்தோறும் பார்க்க முடிகிறது. இன்றைக்கு காசாவிலே மருத்துவர்களை கைது செய்கிற படலத்தை மீண்டும் பாலஸ்தீன அப்பாவிகளுக்கு எதிராக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் ஆரம்பித்திருக்கிறது. குறிப்பாக காசாவில் இருக்கக்கூடிய எல்லா மருத்துவமனைகளையும் எல்லா ஹாஸ்பிட்டல்ஸ்களையும் ஒருங்கிணைத்து செயல்படுத்துகிற டிரெக்டர் ஜெனரலாக இருக்கக்கூடிய மர்வான் ஹம்சா அவர்கள் இன்றைக்கு கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே காசாவினுடைய அல் ஷிஃபா மருத்துவமனையினுடைய இயக்குனர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். பல மருத்துவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவங்களுக்கு என்ன நடந்தது என்கிற செய்திகள் கூட இன்னும் உலகத்திற்கு தெரியாத நிலையில தான் தற்போது இந்த கைதுகளை அவர்கள் ஆரம்பித்திருக்கக்கூடிய செய்திகள் வெளிவந்திருக்கிறார். அதே நேரம் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களுக்குள்ளாக காசாவில் நூற்று முப்பத்தி நான்கு அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். சுமார் ஆயிரத்து நூற்று ஐம்பத்தி ஐந்து பேர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இதுல நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம்னு சொல்லி சொன்னா, இருபத்தி நான்கு மணி நேரங்களுக்குள்ளாக ஏன் இவ்வளவு பேர் கொல்லப்படுகிறார்கள், ஏன் இவ்வளவு பேர் படுகாயம் அடைஞ்சிருக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா உணவு எடுக்கிறதுக்காக போறாங்க. நேற்று நம்முடைய வீடியோல சொல்லியிருந்தோம், வேர்ல்டு ஃபுட் ப்ரோக்ராம் உள்ள ஒரு இருபத்தி அஞ்சு லாரிகளை கொண்டு வந்திருக்கிறாங்க உணவுகள் என்னும் போது அதை எடுக்கிறதுக்காக மக்கள் போறாங்க. போகிற இடத்துல உணவு எடுக்க வருகிற மக்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்துகிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம். அதுலதான் இவ்வளவு பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க, இவ்வளவு பேர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற கவலையான செய்திகள் வெளியாகி இருக்கிறார். அதே நேரம் இன்றைக்கு இஸ்ரேலுடைய மாரிவ் செய்தி பத்திரிகை ஒரு முக்கியமான தலைப்பு செய்தியை வெளியிட்டிருக்கிறது. என்னன்னா, காசாவுல இந்த யுத்தம் டோட்டல் ஃபெயிலியர் என்பது இஸ்ரேலியர்களே ஒப்புக்கொள்ளுகிற ஒரு நிலையாக மாறி இருக்கிறது. ஏன்னா அவங்க சொன்ன எந்த இலக்குகளையும் அவங்க அடையல. தொடர்ந்து பாலஸ்தீன போராளிகளிடமிருந்து அடி வாங்கி கொண்டிருக்கிறார்கள். உலகத்துல எவ்வளவு பெரிய யுத்தங்களை எல்லாம் சமாளிச்ச அமெரிக்காவால காசாவுக்குள்ள இந்த யுத்தத்தை சமாளிக்க முடியாமல் இருக்கிறது என்பதே உலகத்திற்கு அவர்கள் தோற்று கொண்டிருக்கிறார்கள் என்கிற ஒரு மிக உன்னதமான உச்சமான செய்தியை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல இன்றைக்கு மாரிவ் செய்தி பத்திரிகை வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி என்னன்னு சொன்னா, ஐடிஎஃப் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கை தரைப்படை தளபதிகள் இல்லாமல் திண்டாடுகிறது இஸ்ரேல் என்பதுதான். ஒவ்வொரு தரைப்படையிலையும் பட்டாலியன்ஸை பிரிச்சு பிரிச்சு தளபதிகளை போடுவாங்க. இந்த தளபதிகள் வெறும் பயிற்சி எடுத்தவங்கிறதுனால மட்டுமே தளபதிகளாக மாற்றப்பட மாட்டாங்க. அதுக்கு நீ எக்ஸாம் இருக்குது, அதுல பாஸ் பண்ணணும், உடல் தகுதி இருக்குது, சிந்தனை திறமை இருக்குது, இதெல்லாம் பார்த்து தான் தளபதிகள் நியமிக்கப்படுவார்கள். தற்போது காசாவுக்குள்ள இருக்கக்கூடிய பெரும்பாலான பட்டாலியனுடைய தளபதிகள், குறிப்பாக ரிசர்வ் படையினுடைய தளபதிகள் எல்லாம் எடுத்துக்கிட்டா எக்ஸாம்ல பாஸ் பண்ணாத வேறு வழி இல்லாமல் நியமிக்கப்பட்டிருக்கக்கூடியவர்கள் என்கிற நிலையில கிட்டத்தட்ட முன்னூறு அதிகாரிகள் பற்றாக்குறை இருக்கிறது என்கிறது மாரிவ் செய்தி பத்திரிகை. முன்னூறு அதிகாரிகள் பற்றாக்குறைன்னு சொன்னா முன்னூறு பெட்டாலியனுக்கு தளபதிகள் இல்லைன்னு அர்த்தம். அந்த தளபதிகள் இருந்தாலே அடி வாங்கி செத்துருவாங்க. இப்ப தளபதிகளே இல்லாமல் திண்டாடி கொண்டிருக்கிறது இஸ்ரேல் என்கிற நிலைக்கு மத்தியில இஸ்ரேலுடைய ராணுவ தளபதி இயால் ஜமீர் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில காசாவில் இருக்கக்கூடிய படைகள் ரொம்ப மன அழுத்தத்துக்கு உள்ளாகி இருக்குது என்பதை ஒப்புக்கொண்டிருக்கிறார். ஒப்புக்கொண்டதற்கு பதிலாக அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, நாங்க முப்பது சதவீதமான படைகளை காசாவில இருந்து குறைப்பதற்கு முற்படுகிறோம் என்றிருக்கிறார். ஆனா அரசாங்கத்தினுடைய அமைச்சர்கள் பல பேரும் இந்த குறைப்பை வந்து செய்யக்கூடாதுங்கிறாங்க. ஏன்னா நீங்க படைகளை குறைச்சிட்டீங்கன்னு சொன்னா நம்ம அடி வாங்குறது கூடுதலா போயிடும். படை அதிகமா இருந்தாலே அடி வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க, அது வேற. ஆனா அடி வாங்குறது அதிகரிச்சிருங்கிறதுனால படைகளை குறைக்க கூடாது என்கிறார்கள். ஆனா அவர் ஏன் படையை குறைக்க பார்க்கிறாருன்னு சொன்னா, பத்து நாளைக்குள்ள நாலு பேர் தற்கொலை பண்ணி செத்துட்டான் காசாவில். அவ்வளவு மன அழுத்தங்கள் அதிகரித்திருக்கிறது அவர்களுடைய படைகளுக்கு. அதனாலதான் இந்த காரியத்தை செய்ய போறோம்னு சொல்றாங்க. எது எப்படி போனாலும் அவர்களுடைய படைகள்ல மிகப்பெரிய குறைபாடு நிகழ்கிறது என்பது மிக தெளிவாக வெளியாகி இருக்கிற அதே நேரத்துல நமக்கெல்லாம் தெரியும், ஃப்ரீடம் புளோட்டிலா என்கிற ஒரு கூட்டமைப்பு இருக்கிறாங்க. இந்த கூட்டமைப்பு சார்பாகத்தான் ஏற்கனவே கிரேட்டா தன்பர்க் அவங்களுடைய தலைமையில ஒரு கப்பல் காசாவை நோக்கி வந்தது. அந்த முற்றுகையை உடைப்பதற்காக உணவுகளையும் மருந்துகளையும் ஏற்றுக்கொண்டு வந்திருந்தார்கள். அதே பாணியில தற்போதும் ஃப்ரீடம் புளோட்டிலா கூட்டணியினுடைய ஹந்தலா என்கிற ஒரு கப்பல் காசாவை நோக்கி வந்து கொண்டிருக்கிற. இரண்டு நாட்களுக்கு முன்பதாக நம்முடைய வீடியோவில் சுருக்கமாக ஒரு செய்தி அதுக்கு நம்ம சொல்லியிருந்தோம். தெற்கு இத்தாலியினுடைய துறைமுகமாக இருக்கக்கூடிய கல்லிபோலியில இருந்துதான் இந்த கப்பல் தற்போது பயணிக்க ஆரம்பித்திருக்கிறது. ஃப்ரீடம் புளோட்டிலா கூட்டணிக்கு சொந்தமான கப்பலாக இது இருக்கிறது. காசாவினுடைய பயணத்தின் இறுதி கட்டமாக இன்றைக்கு அவர்கள் பயணத்தை ஆரம்பித்து தொடர்ந்து வந்து கொண்டிருப்பதான செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைக்கு அந்த அவர்களுடைய கப்பல் புறப்படுவதற்கு முன்பதாக இரண்டு முக்கியமான சம்பவங்கள் நடந்திருக்கிறது என்று ஃப்ரீடம் புளோட்டிலா இன்றைக்கு அறிவித்திருக்கிறது. ஹந்தலா கப்பல் வழியாக என்ன அறிவிச்சிருக்கிறாங்கன்னு சொன்னா, கப்பலை அவங்க தயார் பண்ணி பயணிக்கிறதுக்கு ரெடி ஆகும் போது கப்பலுடைய ப்ரொபெல்லர் என்ற ஒரு பகுதி இருக்குது கீழே, அந்த பகுதியில பெரிய இறுக்கமான கயிறுகள் சிக்கி இருந்தது. அப்ப இது திட்டமிட்டு இந்த கப்பலை எடுக்கும் போது உடனே அது பாதிப்புக்குள்ளாகணும், கப்பல் நகர முடியாம என்ஜின் ஃபால்ட் ஆகணும் என்கிறதுக்காக யாரோ இதை திட்டமிட்டு செய்திருக்கிறார்கள் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. ரெண்டாவது, இன்னைக்கு அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இன்னொரு தடங்கள் என்னன்னு சொன்ன சொன்னா, இந்த பயணத்துக்கு தேவையான தண்ணீர் அவங்களுக்கு தேவை. கடல்ல பயணிக்கும் போது தண்ணி வேணுமா இல்லையா, சுத்த தண்ணீர். இந்த தண்ணீரை ஏற்றி வந்த லாரிக்குள்ள சல்பரிக் ஆசிட், கந்தக அமிலம் என்று சொல்லுவாங்களா இல்லையா, அது கலக்கப்பட்டிருக்கிறது என்பது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. குடி தண்ணி அது. அதுக்குள்ள இந்த தண்ணியை திறக்கிறதுக்கு போன ரெண்டு அவங்களுடைய உறுப்பினர்கள் இந்த கந்தக அமிலம் சல்பரிக் ஆசிட் பட்டு காயமடைந்திருக்கிறாங்க. ஒருத்தர் திறந்ததுக்கு பிறகு தண்ணீர் கொட்டுப்பட்டதுனால காயமடைஞ்சிருக்கிறார், ஒருத்தர் திறக்கும் போதே காயமடைஞ்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஃப்ரீடம் புளோட்டிலா கூட்டணி என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இதை யாரு செஞ்சாங்கிறத வீடியோ ஆதாரத்தோட நாங்க எடுத்திருக்கிறோம் என்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. எனவே ஃப்ரீடம் புளோட்டிலா காசாவை நோக்கி வந்துடக்கூடாது என்கிறதுல கவனமாக இருக்கிறார்கள் சில பேர் என்பது தெரிய வருகிறது. ஆனால் தற்போது அதே கூட்டணியினுடைய கப்பல் மீண்டும் காசாவை நோக்கி வருகிறது. அவங்களுக்கே தெரியும் வந்தா இவங்க தடுப்பாங்க, தடுத்தாலும் பரவாயில்லை ஏன் வராங்கன்னா, காசாவினுடைய மக்களுடைய செய்திகள் உலகத்திற்கு தெரிய வேண்டும் என்பதற்காகத்தான் வந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைக்கு ரஷ்யாவும் ஈரானும் ஒரு கடற்படை பயிற்சியை ஆரம்பித்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகிறது. குறிப்பாக காஸ்பியன் கடல்ல இந்த கடற்படை பயிற்சி அவங்க செய்ய போறாங்க. இந்த பயிற்சி மூன்று நாட்கள் நடைபெற இருக்கிறது. குறிப்பாக ஈரானுடைய கடற்படை, ஈரானுடைய ஐஆர்ஜிசியினுடைய கடற்படை, அதே போன்று ஈரானுடைய சட்ட அமலாக்க கட்டளையினுடைய கடற்படை, அவங்க கடற்படையை மூணா பிரிச்சு வச்சிருக்கிறாங்க போல. இந்த மூன்று கடற்படை பிரிவுகளும் இந்த பயிற்சியில பங்கெடுக்கிறாங்க. ரஷ்யாவினுடைய கப்பல் தற்போது ஈரானுக்கு வந்திருக்கிறது என்கிற நிலையில இது இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய பேசுபொருளாக ஏன் மாறுதுன்னு சொன்னா, ரஷ்யா உக்ரைன் வார் நடந்துகிட்டு இருக்குது. அதே நேரத்துல ஈரானுக்கு மிக நெருக்கமாக இருக்கக்கூடியதுதான் ரஷ்யா. ரஷ்யாவுக்கு எதிராக அமெரிக்கா நிறைய திட்டங்களை கொண்டு வர்றாங்க. நீங்க உக்ரைன் வார நிறுத்தணும் என்று சொல்லக்கூடிய அமெரிக்காவுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் என்ன செய்யறாருன்னு சொன்னா, நீங்க நிறுத்தலைன்னா உங்க மேல அட்டாக் பண்ணுவோம்னு சொல்லலை. ஏன்னா அந்த அட்டாக் பண்ண முடியாது ரஷ்யா மேலங்கிறது அவங்களுக்கு தெரியும். அது பெரிய விபரீதங்களை உண்டாக்கிரும். அதனால என்ன பண்றாருன்னு கேட்டா, ரஷ்யாவோட கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடிய விற்பனை கொடுக்கல் வாங்கலை யார் செய்யறாங்களோ அந்த நாடுகள் மேல ஐநூறு சதவீத வரி விதிப்போம் என்கிற அறிவிப்பை விடுத்திருக்கிறாரு. இந்த அறிவிப்பெல்லாம் ஏன் விடுக்கிறாங்கன்னு சொல்லி சொன்னா, அப்ப ரஷ்யாவுக்கு ஆதரவு கிடைக்கக்கூடாது, வருமானம் வரக்கூடாது, எனவே யுத்தத்தை அவங்க நிறுத்துவாங்கிற ஒரு நிர்பந்தத்தை கொடுக்கறதுக்காக செய்யறாங்க. அந்த நிர்பந்தத்தினால ஈரான் பாதிக்கப்படாதுங்கிறது தெரியும். ஏன்னா ஈரான் மேல உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா தடைகளையும் நிறுத்தி போட்டு வச்சிருந்தோம். அவங்க என்ன பண்றாங்கன்னா தாராளமான பிசினஸ் அவங்க பண்றாங்க, தாராளமான வளர்ச்சி அவங்க அடைஞ்சிருக்கிறாங்கிறதுனால அவங்களால அதை பண்ண முடியாது. இதுல உண்மையிலே பாதிக்கப்பட போறது யாருன்னு கேட்டா இந்தியா பாதிக்கப்படும். ஏன் இந்தியா பாதிக்கப்படும் சொன்னா, இந்த உக்ரைன் வார் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி இந்தியா ரஷ்யாட்ட இருந்து வெறும் டூ பர்சன்டேஜ் கச்சா எண்ணெய்களை தான் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப அவங்க என்ன பண்றாங்கன்னு சொன்னா தேர்ட்டி பர்சன்டேஜ் கச்சா எண்ணெய்களை அங்கிருந்து வாங்குறாங்க. இந்த முப்பது சதவீத கச்சா எண்ணெய்களை வாங்குறதுக்கான காரணம் என்ன, ரஷ்யாவினுடைய கச்சா எண்ணெய் கம்பெனிகள் நிறைய சலுகை விலையில இந்தியாவுக்கு பெட்ரோல் டீசல் கச்சா எண்ணெய்களை கொடுக்குறாங்க. எனவே இந்தியா முப்பது சதவீதமான கச்சா எண்ணெய்களை ரஷ்யாவுல இருந்து எடுக்கும் போது டொனால்ட் ட்ரம்ப் இந்தியா மேல ஐநூறு சதவீதம் வரி விதிச்சாருன்னு சொன்னா இந்தியா தான் அதுல வரி விதிச்சாலும் பாதிக்கப்படும், வரி விதிக்கலனாலும் பாதிக்கப்படும் என்கிற ஒரு நிலை இருக்கு. ஈரானுக்கு இந்த பிரச்சனை இல்லை. எனவேதான் ஈரான் தற்போது ரஷ்யா மேல அமெரிக்கா இப்படியான தடைகளை கொண்டு வருவோம் என்று மிரட்டுகிற சந்தர்ப்பத்திலையும் இப்பொழுது அவங்க நீங்க என்ன மிரட்டினாலும் நாங்க இப்படி ஒரு கடற்படை பயிற்சியை செய்வோம் இருக்கிறாங்க. பிளஸ் என்னன்னு சொன்னா, ஈரான் இஸ்ரேல் வார் நடைபெற்று ஒரு மாதங்களுக்குள்ளாக இப்படியான ஒரு பயிற்சி நடைபெறுவது என்பதை இஸ்ரேலை இன்றைக்கு கடுமையாக கண்டனத்துக்கு உள்ளாக்கி இருக்கிறது. நீங்க செய்யக்கூடாதுன்னு. ஆனா இதுல நாங்க ஈடுபடுவோம் இன்னைக்கு அவங்க பயிற்சியையும் ஆரம்பித்து விட்டார்கள். எனவே ஈரான் ரஷ்யாவினுடைய கூட்டணி வலுவாக இருக்கிறது என்பதை நம்ம புரிந்து கொள்ள முடிகிற அதே நேரத்தில் சாட்டப்பட்ட ரெண்டு இஸ்ரேலுடைய ராணுவத்தை சேர்ந்தவங்களை பெல்ஜியம் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த பெல்ஜியத்தினுடைய அரெஸ்டுக்கு காரணம் யாருன்னு கேட்டா ஹிந்து ரஜப் அறக்கட்டளை. ஹிந்து ரஜப் ட்ரஸ்ட்ங்கிறது நமக்கு தெரியும். ஏற்கனவே ஹிந்து ரஜப் என்கிற ஒரு குழந்தை, ஏழு வயசு குழந்தையை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவம் கொன்றிருந்தாங்க. அதனோட சம்பந்தப்பட்டவன் ஸ்ரீலங்காக்கு வந்தான். ஹிந்து ரஜப் ஃபவுண்டேஷன் உடனடியாக ஸ்ரீலங்காக்கு அழுத்தம் கொடுத்தாங்க. அவன் உடனடியாக நாட்டை விட்டு வெளியே போயிட்டான். அதுக்கு பிறகு இன்னொருவன் ஏற்கனவே பேங்காக் போயிருந்தான், அங்கேயும் அழுத்தம் கொடுத்தாங்க, வெளியே போயிட்டான். இப்படி இஸ்ரேலுடைய ராணுவத்தை சேர்ந்தவங்க எந்த ஊருக்கு போனாலும் உடனடியாக அவங்களை கைது பண்ண சொல்லி ஹிந்து ரஜப் ஃபவுண்டேஷன் தீவிரமாக களமிறங்கி ஒர்க் பண்ணி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் தற்போது என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, ஹிந்து ரஜப் அனுமானிக்கப்பட்ட ரெண்டு பேர், இஸ்ரேலுடைய ராணுவத்தை சேர்ந்த ரெண்டு பேர் பெல்ஜியம் வந்த நேரத்துல உடனே பெல்ஜியத்துக்கு அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணி அந்த ரெண்டு பேரையும் கைது பண்ண வச்சிருக்கிறாங்க. ஐரோப்பிய நாடு ஒன்று இரண்டு இஸ்ரேலை சேர்ந்தவர்களை கைது செய்வது இதுதான் முதல் தடவை. எனவே இந்த கைதுல இருந்து சர்வதேச சட்ட விதிகளை பெல்ஜியம் கடைபிடித்திருக்கிறது என்பதையும் இன்றைக்கு உலகத்துக்கு அவங்க சொல்லி இருக்கிறாங்க. பிளஸ் என்னன்னு சொன்னா, ஹிந்த் ரஜப் ஃபவுண்டேஷன் தன்னுடைய செயல்பாட்டில மிக தெளிவாகவே இருக்கிறது என்பதையும் புரிந்து கொள்கிற அதே நேரத்தில் கனடாவும் என்ன பண்ணிருக்கிறாங்கன்னு சொன்னா, இஸ்ரேலுடைய இனப்படுகொலைக்கு எதிரான விசாரணைகளை ஆரம்பித்திருக்கிறார்கள். விசாரணைகளை ஆரம்பிச்சதாக அவங்க அறிவிச்சதோட கனடா இஸ்ரேல் குடியுரிமை பெற்ற இஸ்ரேல் ராணுவத்துல ஒர்க் பண்றவங்க இருக்கிறாங்களா இல்லையா, அப்படிப்பட்டவர்கள் தங்கள் வீடுகளுக்கு திரும்புவதற்கு பயப்படுவதாக அறிவித்திருக்கிறார்கள். காரணம் என்னன்னு சொன்னா, நாங்க கனடாவுக்கு போகும்போது கனடா எங்களை கைது செய்யக்கூடும். ஏன்னா கனடாவில் இருக்கக்கூடிய ஹிந்த் ரஜப் ஃபவுண்டேஷனோட இணைந்த ஒரு இணையதளம் என்ன பண்ணிட்டாங்கன்னு சொன்னா, கனடாவினுடைய எந்த எந்த ஆட்கள் எங்கெங்க இருக்கிறவங்க எல்லாம் தற்போது இஸ்ரேலுக்குள்ள பாலஸ்தீன மக்களுக்கு எதிராக அநியாயம் செய்து கொண்டிருக்கிறார்கள் பேர் பட்டியலையே வெளியிட்டாங்க. அதனாலதான் தற்போது நாங்க வீட்டுக்கு போறதுக்கு பயப்படுறோம், எங்களையும் கைது பண்ணிடுவாங்க என்கிற செய்திகளை இன்றைக்கு அவங்க சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய காட்சிகள் வெளியாக இருக்கு. எனவே கனடாவும் தற்போது இந்த விசாரணைகளை ஆரம்பித்திருப்பது என்பது வரவேற்புக்குரியது. அதே நேரத்தில் ஹிந்த் ரஜப் ஃபவுண்டேஷனுடைய செயல்பாடுகளும் மிக மிக வரவேற்புக்குரியது. மீண்டும் ஃப்ரீடம் புளோட்டிலா கப்பலை அனுப்பி வைப்பது என்பதும் சர்வதேச அளவில் பாலஸ்தீனத்திற்கான ஆதரவு தளத்தை உண்டாக்குவதற்கான வாய்ப்பாக மாறுகிற அதே நேரம் நமக்கெல்லாம் தெரியும், காசாவுக்கு ஆதரவாக, பாலஸ்தீன அப்பாவிகளுக்கு ஆதரவாக ஆயுதம் ஏந்தி போராடக்கூடியவர்களாக யமன்ல இருக்கக்கூடிய அன்சாருல்லா படைப்பிரிவு, ஹூதிகளுடைய படைப்பிரிவு இருக்கிறாங்க. அவங்க மேல இன்றைக்கு எந்த விதமான முன்னறிவித்தலும் இல்லாமல் ஹுதைதா துறைமுகம் பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் இன்றைக்கு சரமாரியான தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது. ஹுதைதா போர்ட்ல இருந்த கப்பல்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. ஹுதைதா போர்ட்ல இருந்த எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்கள் மேல தாக்குதல் நடத்தப்பட்டிருக்குது. ஆல்ரெடி ஹுதைதாவை பெரும்பாலும் இஸ்ரேல் அழிச்சிருக்குதுங்கிறது நமக்கு தெரியும். அதே இடத்துக்கு தான் திரும்ப திரும்ப தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. ஆனா எந்த ஒரு அவர்களுடைய அறிவிப்பிலையும் நாங்க யமன்ல இருந்து ஏவுகணை ஏவுகிற தளத்துக்கு அடிச்சிட்டோம், ஏவுகணைகளை அழிச்சிட்டோம் என்கிற செய்திகளை சொல்ல காரணம் என்ன, அது எங்க இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. எனவே இன்றைக்கும் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக ஹுதைதாவுல ஹுதைதாவினுடைய தாக்குதலுக்கு பிறகு ஹூதிகள் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்றாங்கன்னா, என்ன தாக்குதல்கள் நடத்தப்பட்டாலும் காசா மீதான இஸ்ரேலுடைய தாக்குதல்கள் நிறுத்தப்படுகிற வரைக்கும் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக எங்களுடைய கப்பல்கள் மீதான தாக்குதல்களும் இஸ்ரேல் மீதான தாக்குதல்களும் தொடரும் என்பதையும் அவங்க இன்னைக்கு பகிரங்கமாக அறிவித்திருக்கக்கூடிய செய்திகளும் வெளியாகி இருக்கிற அதே நேரத்தில் இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை ராணுவத்தினுடைய துணை ராணுவ குழு தைரல் பலா பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய ஒரு வாகனத்தை மொத்தமாக அழித்திருக்கிறோம் என்கிற செய்திகளை வெளியிட்டிருக்கிறாங்க.
இந்த வாகனத்துல குறைந்தது ஐந்து பேர் பயணித்த நிலையில மூன்று பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாக, மற்ற ரெண்டு பேரும் படுகாயம் அடைஞ்சிருப்பாங்கிறது நமக்கு தெரிய வருது. தொடர்ந்தும் பாலஸ்தீன விடுதலை ராணுவம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு எதிரான தாக்குதல்களை நடத்தி வருகிற அதே நேரம் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக மற்ற மற்ற பல பணிகளையும் அவர்கள் செய்து வருகிறார்கள். அதே நேரத்தில் தோஹா கத்தார்ல தற்போது சமாதான முன்னெடுப்புகளும் நடைபெற்று வருகிறது. ஆனால் எந்த விதமான முன்னேற்றங்களும் இல்லாத நிலை இருப்பதை நம்ம பார்க்க முடிகிறது. காசா பகுதிகளிலும் அதே போன்று வெஸ்ட் பேங்க் என்கிற மேற்கு கரை நகரங்களிலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் நடத்தி வரக்கூடிய தாக்குதல்கள் அறுநூற்றி ஐம்பத்தி மூன்றாவது நாளாகவும் இன்றைக்கும் தொடர்ந்து வரக்கூடிய இந்த நிலையில இந்த நிமிடம் வரைக்கும் காசாவுக்குள்ள எந்த விதமான சமாதான உடன்படிக்கைகளும் எட்டப்படவில்லை. பாலஸ்தீன போராளிகள் குழுக்கள் சார்பாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் தோஹா கத்தார்ல கத்தாருடைய தலைமையில கத்தாருக்கு துணையாக ஈஜிப்ட், அதே நேரத்தில் அமெரிக்காவினுடைய துணையோடு பேச்சுவார்த்தைகளை இஸ்ரேலோடு நடத்தி வருகிறது. ஆனால் இந்த நிமிடம் வரைக்கும் பேச்சுவார்த்தைகள்ல எந்த விதமான முன்னேற்றங்களும் ஏற்படவில்லை. காரணம் என்னன்னு சொன்னா, அமெரிக்காவும் இஸ்ரேலும் எப்படியாவது பாலஸ்தீன விடுதலை அமைப்பினரை சரண்டர் ஆக்க வேண்டும், பாலஸ்தீனத்தை வெற்றி கொண்டதாக அவர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும், பாலஸ்தீனத்தின் பல பகுதிகளையும் தங்களுடைய கைகளிலே வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கிற காரணத்தினால அது முடியவே முடியாது, எங்களுடைய போராட்டம் தொடரும் என்பதுல பாலஸ்தீன விடுதலை இராணுவம் மிக உறுதியாக இருக்கிறது. எனவேதான் தற்போது வரைக்கும் பேச்சுவார்த்தைகள் ஒரு முன்னேற்றமும் இல்லாமல் இருப்பதற்கான அடிப்படையாக அது மாறி இருக்கக்கூடிய நேரத்துல இன்றைய நாள்ல பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுகளுக்கு மேலாக இஸ்ரேலோடு பாரிய யுத்தத்தை மேற்கொண்ட ஹெஸ்புல்லா அமைப்பினுடைய தலைவராக செயல்படக்கூடிய நாயிம் காசிம் அவர்கள் ஊடகங்கள்ல ஒரு முக்கியமான உரையை ஆற்றியிருந்தார். ஹெஸ்புல்லாவுடைய மூத்த தலைவர்களில் ஒருவராக, தளபதிகளில் ஒருவராக செயல்பட்ட அலி அப்துல் முனீம் என்பவர் கொல்லப்பட்ட நினைவு நாளைத்தான் அவங்க கொண்டாடினாங்க. இன்னைக்கு கொண்டாடும் போது அதிலே உரையாற்றியவர் சில முக்கியமான செய்திகளை பகிர்ந்து கொண்டிருக்கிறார். அதுல மிக முக்கியமான செய்தி என்னன்னு கேட்டா, இஸ்ரேலும் அமெரிக்காவும் சேர்ந்து லெபனானுடைய இருத்தலையே கேள்விக்குள்ளாக்குகிறது. லெபனானே இருக்கக்கூடாது, லெபனானுடைய பகுதிகளையும் இஸ்ரேல் கைப்பற்றிவிட வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய நோக்கமாக இருக்கிறது. எனவே லெபனானில் இருந்து இஸ்ரேல் மொத்தமாக பின்வாங்காத வரைக்கும், எங்கள் பகுதிகளை அவர்கள் தராத வரைக்கும் நாங்கள் ஆயுதங்களை களைவது என்பது அசாத்தியமானது என்பதை திட்டவட்டமாக சொல்லியிருக்கிறார். ஏன்னா அமெரிக்கா ஒரு முன்மொழிவை முன் வச்சிருக்கிறாங்க. பல நாடுகளை நீங்க பார்க்கலாம், சில சில இடங்கள்ல ஆயுத குழுக்கள் தற்போது ஆயுதங்களை கையளித்து ஜனநாயக நீரோட்டத்துக்குள் வருகிறோம் என்கிற பேர்ல சில காரியங்களை செய்யறாங்க. அதுல மிக முக்கியமாக நடந்ததுதான் துருக்கியில, டர்க்கியில நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக போராடிய போராட்டம் நடத்திய குர்துகள் ஆயுதங்களை ஒப்படைத்திருக்கிறார்கள். இதே வழியில நீங்களும் ஆயுதங்களை ஒப்படைச்சிட்டு சரண்டர் ஆயிருங்க, நீங்க சரண்டர் ஆயிட்டீங்கன்னா நமக்குள்ள பிரச்சனை இல்லை என்கிற விதமாக அமெரிக்கா ஒரு கோரிக்கையை, ஒரு புதிய முன்மொழிவை லெபனான் இடத்துல கொடுத்திருக்கிறது ஹெஸ்புல்லாக்கள் தொடர்பாக. அதை பற்றி பேசுகிற போதுதான் இன்னைக்கு நாயிம் காசிம் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எக்காரணம் கொண்டும் ஆயுதங்களை களைய மாட்டோம், நாங்கள் எங்களுடைய போராட்டத்தை தேவைப்பட்டால் மீண்டும் தொடர்வதற்கு தயாராக இருக்கிறோம், சரணடைதல் என்கிற பேச்சுக்கே இடமில்லை, இஸ்ரேல் முதல்ல எங்கள் எல்லைகளில் இருந்து வெளியேறணும், வெளியேறினத்துக்கு பிறகுதான் அதை பற்றிய எந்த யோசனைக்கென்றாலும் நாங்கள் செல்ல முடியும் என்பதை திட்டவட்டமாக சொல்லி இருக்கிறது. மட்டுமல்லாம இஸ்ரேல் இந்த ஒப்பந்தத்தை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா கொடுத்திருக்கக்கூடிய ஒப்பந்தம் இருக்குல்ல முன்மொழிவு, அதுலயும் அவங்க என்ன செய்யறாங்கன்னு கேட்டா ஹிஸ்புல்லாக்கள் ஆயுதத்தை கீழே வச்சிடணும். ஆனா இஸ்ரேல் எப்பொழுது லெபனானை விட்டு வெளியேறும் என்று சொன்னால் அதற்கு டேட் இல்லை, நாங்க நினைச்ச நேரத்துல வெளியேறுவோம் அப்படிங்கிறாங்க. எனவேதான் இதை பற்றி எந்த விதமான பேச்சுவார்த்தைகளுக்கும் நாங்கள் தயார் இல்லை, ஆயுதங்களை கீழே வைக்க மாட்டோம், தேவை என்றால் இன்னும் ஒரு யுத்தத்திற்கு நாங்கள் வருவோம் என்று சொல்லி இன்றைக்கு ஹெஸ்புல்லாக்களுடைய தலைவர் நாயிம் காசிம் அவர்கள் பகிரங்கமாக விடுத்திருக்கக்கூடிய செய்திகள் வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களுக்குள்ளாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய அந்நியாய தாக்குதல்கள்ல காசாவினுடைய அப்பாவிகள் நூற்று முப்பது சகோதரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், நானூற்று தொண்ணூத்தி ஐந்து பேர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற மிக மிக ஏற்றுக்கொள்ள முடியாத கவலையான செய்தி வெளியாகி இருக்கு. நானூத்தி தொண்ணூத்தி அஞ்சு பேர் காயப்பட்டு இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள்ள நூற்றி முப்பது பேர் கொல்லப்படுவது என்பது எப்படி ஒரு மனிதாபிமானம் மிக்கவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியுமான செய்தியாக இருக்கும் என்று யோசிச்சு பாருங்க. அரபு நாடுகள் எல்லாம் பார்த்து கொண்டே இருக்கிறது சகோதரர்களே. நம்மால் அவர்களுக்கு செய்ய முடியுமானது அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திப்பது. தயவு செய்து அல்லாஹ்விடத்திலே கையேந்துங்கள், பிரார்த்தனை செய்யுங்கள். இவ்வளவு அழிவுகளை அவர்கள் தாங்கிக் கொண்டிருக்கிறார்கள். தாங்க முடியாத ஒரு உச்சகட்ட போராட்டத்தை அவர்கள் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல கடந்த வாரம் தற்கொலைக்கு முயன்ற இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தைச் சேர்ந்தவன் இன்றைக்கு மரணித்து விட்டான் என்கிற செய்தி வெளியாகி இருக்கிறது. கடந்த வாரம் அவன் என்ன பண்ணான்னா ஒரு துப்பாக்கி சூடு நடத்தி கொண்டான், தற்கொலைக்கு முயன்று அவன் அவனே ஷூட் பண்ணிக்கிட்டான். அவன் குற்றுயிரும் கொலையுருமாக ஹாஸ்பிட்டல்ல இருந்த நேரத்துல இன்னைக்கு மண்டையை போட்டான், செத்துட்டான்ங்கிற செய்தி வெளியாகி இருக்கிறது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் யுத்தத்தில் அவர்களால் வெல்லவும் முடியவில்லை, போராடவும் முடியவில்லை என்கிற நேரத்தில் உளவியல் ரீதியாக சைக்காலஜிக்கலாக பாதிக்கப்பட்டு தற்கொலைக்கு முயன்று கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளை இதுல இருந்து நம்ம புரிந்து கொள்ள முடிகிற அதே நேரத்தில் இன்றைக்கும் பாலஸ்தீன விடுதலை இராணுவம் சுஜாஇயா பகுதிகளில் மூன்று மெர்காவா டேங்குகளை அழித்திருக்கிறார்கள். மூன்று மெர்காவா டேங்க்னா கிட்டத்தட்ட பதினைஞ்சு பேரு அதுல கொல்லப்பட்டிருப்பாங்க. ஆனா இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தை பொறுத்தவரை இந்த மெர்காவா டேங்க் அழிக்கப்பட்டது தொடர்பான எந்த செய்திகளையுமே இதுவரைக்கும் அவர்கள் வெளியிடாமல் இருக்கிறார்கள். சுஜாயியாவினுடைய சுற்றுப்பகுதிகளில் இருக்கக்கூடிய நாசரேத் என்கிற ஒரு பாடசாலை, இந்த பாடசாலைக்கு பக்கத்துல இருந்த மூன்று மெர்காவா டேங்குகள் தான் இன்றைக்கு அவர்களுடைய டேண்டம் ஏவுகணைகள் மூலமாக அழிக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளை பாலஸ்தீன விடுதலை இராணுவம் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய அதே நேரத்தில் இஸ்ரேலுடைய தொன்னூற்றி எட்டாவது பிரிவினுடைய பாராட்ரூப்பர் படைப்பிரிவும் அதே போன்று கமாண்டோ படைப்பிரிவுகளும் காசாவிலிருந்து வெளியேறுகின்றன என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. ஏன்னா ரிசர்வ் படைகள்ல ஒண்ணு மேற்கு கரையில் இருக்கக்கூடிய ஒரு ரிசர்வ் படையை கொண்டு வந்து திரும்ப காசாவுக்குள்ள போட போறாங்க. அதுக்காக வேண்டித்தான் இந்த பாராட்ரூப்பர் பிரிவுகளையும் கமாண்டோ படை பிரிவுகளையும் அவங்க வெளியேற்றுறதாக சொல்லி இருந்தாலும் அல் ஜசீரா இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியில என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, காசாவுக்குள்ள பிரபலமான மிக பாரிய ஐந்து படைப்பிரிவுகள் இயங்குவதாக இஸ்ரேல் சொல்கிறது. ஆனால் அது உண்மை இல்லை. அவங்க அந்த உலகத்துக்கு காட்டுறதுக்கு ஐந்து பெரிய படையை நாங்க வச்சிருக்கிறோம்னு காட்டுறாங்க. உண்மையிலேயே ஐந்து படைப்பிரிவுகள் இல்லை என்று சொல்லி இன்றைக்கு அல் ஜசீரா செய்திகளை வெளியிட்டிருப்பது மட்டுமல்லாமல் இதற்கு மேலதிகமாக அல் மையாதீன் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகள் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, காசாவுக்குள்ள இஸ்ரேலிய படைகளால் தாக்குப்பிடிக்க முடியாத காரணத்தினால அவ்வப்போது படைகளை அவங்க வெளியே எடுத்துட்டு நாங்க வேற படைகளை உள்ள வச்சிருக்கிறோம்ங்கிற ஒரு பிம்பத்தை உண்டாக்க பாக்குறாங்களே தவிர உண்மையாகவே அங்க அப்படியான படை இல்லை. ஐந்து படைப்பிரிவுகள் இருப்பதாக சொன்னாலும் அதை விட குறைவான படைப்பிரிவுகள் தான் அங்கே இருக்கிறது. காரணம், பாலஸ்தீன விடுதலை அமைப்பினரால் அவர்கள் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள். எனவேதான் ராணுவம் எடுக்கப்படுகிறது, வெளியே எடுக்கப்பட்டுவிட்டு வேறு யாரையும் அனுப்பியதாக அவர்கள் கதை அளந்து கொண்டிருக்கிறார். இதை புரிந்து கொண்ட பாலஸ்தீன விடுதலை ராணுவம் தான் தாறுமாறான தாக்குதல்களை தற்போது உச்சமாக நடத்துகிறது. ஏன்னா ஆள் குறைஞ்சிருச்சுன்னு அவங்களுக்கும் தெரிஞ்சிருச்சு. அதனால் அவங்க உக்கிரமான தாக்குதல்களை தற்போது நடத்தி வருகிறார்கள் என்கிற செய்திகளுக்கு மத்தியில இன்னைக்கு நமக்கெல்லாம் தெரியும், கடந்த ஒரு மாதங்களுக்கு முன்பதாக இந்த கிரேட்டா தன்பர்க் அவங்களுடைய தலைமையில அதே போல பிரான்சினுடைய ஒரு எம்பியும் சேர்ந்து கிட்டத்தட்ட பன்னிரண்டு பேர் என்ன பண்ணாங்கன்னா, காசாவினுடைய கடற்படை முற்றுகையை உடைக்க போகிறோம் சொல்லி காசாவுக்குள்ள உணவு கொண்டு போறோம் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு கப்பலை எடுத்துக்கிட்டு பயணிச்சாங்க. அந்த கப்பலை இஸ்ரேல் கைப்பற்றியது, அவர்களையும் கைது செய்தது, அவர்களை பிறகு அவர்களுடைய நாட்டுக்கே திருப்பி அனுப்பினார்கள் என்கிற செய்திகளை எல்லாம் நம்ம பலமுறை பார்த்திருக்கிறோம். அந்த பாணியில மீண்டும் ஹந்தாலா என்கிற ஒரு கப்பல் தற்போது பிரான்சினுடைய எம்பியாக இருக்கக்கூடிய கேப்ரியல் கட்டாலா தலைமையில மீண்டும் காசாவை நோக்கி பயணிக்க ஆரம்பித்திருக்கிறது. பிரான்சினுடைய எம்பி கேப்ரியல் கட்டாரா சொல்லியிருக்கக்கூடிய செய்தி என்னன்னு சொன்னா, காசாவினுடைய முற்றுகை என்பது நேற்று இன்றைக்குள்ளதுல ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டுல இருந்து இஸ்ரேல் காசாவை முற்றுகையிட்டுக்கிட்டு இருக்குது. ஐரோப்பா நினைச்சா இந்த முற்றுகையை இல்லாமல் ஆக்கிரலாம், ஆனா நினைக்க மாட்டேங்கிறாங்க. எனவேதான் நாங்கள் இந்த ஹந்தலா என்கிற கப்பல்ல உணவுகளை எடுத்துக்கிட்டு போறோம். இந்த கப்பல் இடைமறிக்கப்பட்டால் இஸ்ரேல் இன்டர்நேஷனல் லாவை மீறுகிறது என்று அர்த்தம். உண்மையிலே அவங்களுக்கு தேவை என்னன்னு கேட்டா, இஸ்ரேல் சர்வதேச சட்டங்களுக்கு கட்டுப்படவில்லை, அடாத்தாக செயல்படுகிறது, ஒரு பேட்டை ரவுடியாட்டம் செயல்படுகிறது என்பதை சர்வதேச மக்களுக்கு புரிய வைப்பதுதான் தற்போது கேப்ரியல் கட்டாலா எம்பியினுடைய வேலையாகவும் இருக்கிறது. அதுக்காக தான் அவர் எடுத்துக்கிட்டு போறார். அவருக்கு எதிரியும் ஏற்கனவே போன கப்பலையும் அவங்க தடுத்துட்டாங்க. இதையும் நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் தடுப்பார்கள். ஆனாலும் அவர்கள் தடுக்க வேண்டும், அது சர்வதேசத்துக்கு செய்தியாகணும், காசாவுக்குள்ள உணவு போக மாட்டேங்குதுங்கிறத காட்டணும் என்பதற்காகத்தான் இந்த வேலையை நாங்க செய்ய ஆரம்பித்திருக்கிறோம் என்கிற செய்திகளை இன்றைக்கு கேப்ரியல் கட்டாலா வெளியிட்டிருக்கிற அதே நேரம் பாலஸ்தீன விடுதலை ராணுவத்தினுடைய துணை ராணுவ குழுவினுடைய ஒரு செய்தி தற்போது வெளியாகி இருக்கிறது. அந்த செய்தியில ஹான் யூனுசுக்கு கிழக்கே இருக்கக்கூடிய அபாசனல் கபீரா என்கிற பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு எதிராக அவர்கள் நடத்தி இருக்கக்கூடிய உக்கிரமான ஒரு தாக்குதல்கள்ல இன்றைக்கு மூன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தை சேர்ந்தவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார். அப்படி என்றால் மொத்தம் பதினெட்டு பேர் இன்றைக்கு கொல்லப்பட்டிருக்கிற அதே நேரம் இந்த தாக்குதலுடைய நோக்கத்தை அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, நாங்க எப்படியாவது உயிரோட பிடிக்கிறதுக்கு தான் முயற்சி பண்றோம். இப்ப காசாவுக்குள்ள யுத்தம் நடக்குது, இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்துக்கு எதிராக பாலஸ்தீன விடுதலை அமைப்பு தாக்குதல் நடத்துறாங்க. ஆனால் அந்த தாக்குதல்கள் அவங்க நடத்தினாலும் அவங்களுடைய இலக்காக எது இருக்குன்னு கேட்டா அவங்களை கொல்றதல்ல, உயிரோட பிடிக்கிறது. அப்ப பணைய கைதிகள் கூடுவாங்க இல்லையா, அதற்காகத்தான் இந்த தாக்குதல்களை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிற அதே நேரத்தில் இன்றைக்கு வேர்ல்டு ஃபுட் ப்ரோக்ராம், ஐநாவினுடைய ஒரு அமைப்பு தான் இவங்களும், அதாவது யூஎன்ஆர்டபிள்யூஏ மாதிரி ஒரு அமைப்பு வேர்ல்டு ஃபுட் ப்ரோக்ராம். அவங்க இன்னைக்கு ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. காசாவுக்குள்ள இன்றைக்கு வேர்ல்டு ஃபுட் ப்ரோக்ராமினுடைய கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து லாரிகள்ல ஜிக்கிம் கடவை மூலமாக உணவுகள் நாங்கள் எடுத்து சென்றோம் என்கிற ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறாங்க. நமக்கு தெரியும் ரஃபா பார்டர் இருக்குது, கரேம் அபோஷரே பார்டர் இருக்குது. இந்த ரெண்டுமே ஈஜிப்ட் அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய, ஈஜிப்டுக்கும் காசாவுக்கும் இடையில இருக்கக்கூடியது. இந்த ஜிக்கிமை பொறுத்தவரையில இஸ்ரேல் வழியாக வரக்கூடிய பார்டர். அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, இஸ்ரேல் வழியாக நாங்க இருபத்தி ஐந்து லாரிகள்ல உணவுகளை எடுத்துக்கிட்டு போனோம். போகும்போது பொதுமக்கள் ஆயிரக்கணக்கில் எங்கள்கிட்ட உணவு எடுக்க வந்தாங்க. அவர்களை நோக்கி இன்றைக்கு இஸ்ரேல் துப்பாக்கி சூடு நடத்தியது. அதுலதான் நிறைய பேர் அந்த காயப்பட்டிருக்காங்க, நூத்தி முப்பதுக்கு மேற்பட்டவங்க கொல்லப்பட்டிருக்கிறாங்கிற செய்தி வருது இல்லையா, இதுலதான் அந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. அதை பற்றி செய்தி வெளியிட்டிருக்கக்கூடிய வேர்ல்டு ஃபுட் ப்ரோக்ராம் என்ன சொல்றாங்கன்னா, அவங்க சாப்பிட வழி இல்லாம வழி இல்லாம இருக்கும் போது, சாப்பாட்டை எடுக்க வரும்போது அவர்கள் மீது தாக்குதல் நடத்துவதை நாங்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்றைக்கு கிட்டத்தட்ட ஐந்து மாதங்களுக்கு பிறகு முதல் தடவையாக காசாவுக்குள்ள ஐநாவினுடைய முகமையாக இருக்கக்கூடிய வேர்ல்டு ஃபுட் ப்ரோக்ராம் சார்பாக வெறும் இருபத்தி ஐந்து லாரிகள்ல உணவுகள் போயிருக்கு. இருபத்தஞ்சு லட்சம் மக்கள் இருக்கிறாங்க.
அவங்களுக்கு இருபத்தி அஞ்சு லாரிகள்ல உணவு போறதுங்கிறது தேக்கரண்டிக்கு சமானமானது. ஆனாலும் இருக்கிறவர்களுக்காவது ஏதாவது கிடைத்து விட்டு போகட்டுமே என்கிற ஒரு நிலைதான் இருக்கிறது. எனவே இந்த இந்த ஒரு மகிழ்ச்சியான, ஓரளவுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி, ஒரு இருபத்தஞ்சு லாரியாவது உள்ள போனதே என்கிற ஒரு மகிழ்ச்சியான செய்தி இருக்கிறது. அரபு நாடுகள் நினைத்தால் அவங்க நாம ஏற்கனவே சொல்ற மாதிரி ஏர்கிராஃப்ட் மூலமாக கொண்டு வந்து என்ன பண்ணலாம் என்று சொன்னா உணவுகளை போட முடியும். அதை போட மாட்டேங்கிறாங்க. சில சகோதரர்கள் என்ன கேட்கிறாங்கன்னா, ஏன் ஈரான் போடலாம் தானே, ஈரான் ஏன் உணவு போடாம இருக்கிறாங்க என்கிற செய்தி சொல்றாங்க. அதுக்கு ரெண்டு காரணம் இருக்கிறது. முதலாவது காரணம் என்னன்னு கேட்டா, ஈரான் அந்த உணவு போடுகிற வேலைகளை செய்யறதுன்னு சொன்னாலும் காசாவினுடைய வான்பரப்பு இஸ்ரேலுடைய கண்ட்ரோல்ல இருக்குது. எனவே இஸ்ரேல் அதுக்கு அனுமதி கொடுக்க வேண்டும். ஈரானுக்கு அனுமதி கொடுப்பாங்களா? எந்த விதமான அனுமதியும் ஈரானுக்கு கொடுக்க மாட்டாங்க. அவங்க கொடுக்கிற அனுமதியை யாரு கொடுக்குறாங்கன்னா அரபு நாடுகளுக்கு, மற்ற நாடுகளுக்கு கொடுக்குறாங்க. பக்கத்துல இருக்கிற ஜோர்டானுக்கு கொடுக்குறாங்க. ஜோர்டான் வழியாக அரபு நாடுகள் நினைத்தா செய்யலாம். ஆனா ஜோர்டானும் செய்ய மாட்டேங்குது, அரபு நாடுகளும் செய்ய மாட்டேங்கிறாங்க. முதலாவது இஸ்ரேல் அனுமதியை கொடுக்க மாட்டாங்க. கொடுத்தா தான் ஈரான் கொண்டு அந்த உணவுகளை போட முடியும். இந்த இடத்துல நம்ம ஈரான் இடத்துல இந்த கேள்வியை ஏன் ஈரான் செய்யாம இருக்குங்கிற கேள்வியை முன்வைக்க முடியாது. ஏன்னா ஈரானுக்கும் அவங்களுக்கும் வாய்க்கா தகராறு இருக்கிறது நமக்கு தெரியும். எனவே ஈரானால் அதை செய்ய முடியாது. அப்படி செய்ய வந்தாங்கன்னா அதுவே ஒரு பெரிய பிரச்சனையாக மாறிவிடும். ஏன்னா அது அவங்க வர்றது மட்டும் இல்ல, அவங்க வரணும் ஜோர்டானுடைய எல்லையை தாண்ட வேண்டியிருக்கு, இன்னும் சில எல்லைகளை தாண்ட வேண்டியிருக்கிறது. எனவே அந்த சிக்கல் இருக்கிறதுனாலதான் ஈரான் அதை செய்யாம இருக்கிறாங்க. மற்ற நாடுகள் செய்ய முடியும், அவர்கள் செய்யாமல் இருப்பதில் எந்த விதமான பதில்களையும் அவர்கள் சொல்ல முடியாது. வல்ல ரஹ்மான் தான் அந்த மக்களை பாதுகாக்க வேண்டும், பாலஸ்தீன மக்களுக்கு அருள் புரிய வேண்டும், பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்கள் நம்மை போன்று நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக பிரார்த்திக்கிற நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு எதிராக மறவாமல் குனூத்து நாசிலாவை ஓதி வாருங்கள் ஐந்து நேர தொழுகைகளிலும் என்கிற கோரிக்கைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக ஜனநாயக ரீதியாகவும் குரல் எழுப்புவோமாக. வாகிறது அவ்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.